வணக்கம் மக்களே, கோடை காலம் வந்தாச்சு. வெயிலோட உக்கிரம் நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே போகுது. வெயிலோட தாக்கத்தில் இருந்து தப்பிக்க சில எளிமையான வழிமுறைகளை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உடலை குளிர்ச்சியாக வைக்கிறதுல உணவுக்கு முக்கிய பங்கு உண்டு. வெயில் காலங்களில் காரமான உணவுகளை சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட், ஜங்க் ஃபுட் போன்ற உணவுகளையும் தவிர்க்கலாம். தினமும் காலையில் ஒரே மாதிரியாக டிஃபன் சாப்பிட்றதுக்கு பதிலாக பழைய சாதத்தில் மோர் ஊற்றி சாப்பிடலாம். இது உங்களோட உடலுக்கு குளிர்ச்சி தர்றதோட உடலுக்கு வலிமையை சேர்க்கும். குளிர்பானங்களுக்கு பதிலாக நீர் மோர், இளநீர், ஃப்ரெஷ் ஜூஸ், கரும்பு சாறு ஆகியவற்றை எடுத்துக்கலாம். மேலும் கோடை காலங்களில் கிடைக்கக்கூடிய பழங்களான தர்பூசணி, முலாம்பழம், வெள்ளரி பழம் ஆகியவற்றை உட்கொள்ளலாம். காலை மற்றும் மாலை வேளைகளில் குளிர்ந்த நீரில் குளிக்கிறது மூலமாக உடல் குளிர்ச்சியாக வச்சுக்கலாம். ஆண்களோ அல்லது பெண்களோ வாரம் இருமுறை எண்ணெய் குளியல் எடுப்பது உடல் சூட்டை குறைக்கும். இறுக்கமான ஆடைகள் அணிவதை தவிர்க்கணும். மிகவும் தளர்வான பருத்தியிலான ஆடைகள் அணிவது மூலமாக உடல் வெப்பநிலையை சீராக பராமரிக்கலாம். நேரடியாக வெயிலில் செல்வதை தவிர்க்கலாம். கோடை காலங்களில் வீடுகளில் சீலிங் ஃபேன்களை தவிர்த்து டேபிள் ஃபேன்களை பயன்படுத்தலாம். சீலிங் ஃபேன்கள் மேற்கூரையில் இருக்கிற வெப்பத்தை இழுத்து கொடுப்பதால் அதை தவிர்ப்பது நல்லது. கோடை காலங்களில் அதிகம் தண்ணீர் குடிக்க வேண்டியது அவசியம். உடலில் நீர் வற்றி போகிறதால உடல் உஷ்ணம் அதிகரிக்கும். கோடை காலத்தில் அதிகமாக பயணம் செய்வது உடல் வெப்பநிலையை அதிகரிக்க வழிவகுக்கும். ஓகே மக்களே, மேலே சொல்லியிருக்கிற விஷயங்களை சரியாக கடைபிடிக்கிறது மூலமாக கோடையின் வெப்பத்தின் தாக்கத்திலிருந்து நம்மளை தற்காத்துக்கலாம். நம்மளோட உடல் பாதுகாக்க இவ்வளவு மெனக்கடுற நாம நம்மளை வாழ வைக்கிற இந்த உலகத்தோட வெப்பநிலையை குறைக்க ஏன் வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கக்கூடாது? இயற்கைக்கு நாம் என்ன கொடுக்குறோமோ அதையத்தான் இயற்கை நமக்கு திருப்பி தரும். மரம் வளர்ப்போம், உலகை காப்போம். ஓகே மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பெல் ஐக்கான ஆலில் செட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து பண்ணக்கூடிய வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.